Hi, welcome back to my channel. Cutting video பார்த்துருப்பீங்க. 2 வயசு பாப்பாவுக்கு பட்டு பாவாடை சட்டை. இப்போ அதை நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அந்த கட்டிங் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இதுக்கு வாங்க, அப்போ தான் புரியும். 2 வயசு பாப்பாவுக்கு கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம ரோப்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி ரோப்பில் வந்து ஃபஸ்ட்டு சம்சா வச்சிக்கலாம், ரெண்டு ரெண்டு வைக்கலான்ட்டு. ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும் நம்ம பொறுமையாக டீட்டெயிலாக எடுத்தால். அதனால் புரியாததுக்கு சம்சாக்கு பஃப் ஹேண்டுக்கெலாம் தனித்தனி வீடியோ போட்டுக்கலான்ட்டு இந்த ரோப்பு வச்சதை ரொம்ப நேரம் காமிக்கலை. இதுக்கு நம்ம தனி வீடியோ பார்த்துருவோம். நைட்டு வந்து அர்ஜென்ட்டாக தச்சு நம்ம நைட்டே இதை கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் அவசர அவசரமாக வீடியோ எடுத்தேன். முடிஞ்ச அளவு பொறுமையாக எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன், பாருங்கள். ரோப் வச்சாச்சு. ரோப்பில் 2 சம்சா வச்சுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம கைக்கு போயிடலாம். பஃப் ஹேண்டு கட்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து பாருங்கள், அப்போ தான் புரியும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருந்து இது வரைக்கும் நம்ம பஃப்பு தான் வைக்க போகிறோம். இந்த அளவு தான், இந்த அகலம் தான் நம்மளுக்கு பஃப் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு துணி விட்டு கட் பண்ணி வைக்கணும். இந்த பஃப் ஹேண்டுக்கு நான் தனியாக டீட்டெயிலாக வீடியோ போடுறேன், அப்போ தான் புரியும். இதுவும் சில பேருக்கு புரியும், சுத்தமாக புரியலைன்னா நான் தனியாக கண்டிப்பாக வீடியோ போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு அந்த மாதிரி எடுத்து பஃப் வச்சுக்கிட்டேன். பஃப் வைக்கிறது வந்து நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது. பொறுமையாக எடுத்து நான் வந்து சில பேர் டூல் யூஸ் பண்ணி வைப்பாங்க, நான் கைட்டே எடுத்து எடுத்து வச்சேன் பஃப்பு. இப்போது மேலே அந்த பஃப்பை வச்சுட்டோம். இப்போ கீழே வந்து மேலே என்ன பக்கம் இருக்கா, இப்போ கீழே வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் பஃப் வைக்க போகிறோம். இது இப்படி தான் வைக்கணுமா, ரெண்டு சைடும் ஒரே இதில் வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டால் வைக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்படி வச்சா கொஞ்சம் பஃபியாக தெரியும், கொஞ்சம் லுக்கு நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ ஆப்போசிட் டைரக்ஷனில் மேலே எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணமோ அதே அளவுக்கு கீழே ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடலாம், ஒரே அளவு. பாருங்கள், பஃப் வச்சுட்டோம். இப்போது கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் லைனிங்கை தூக்கி இதில் வச்சு சுற்றி நம்ம தையல் போட்டுக்கலாம். லைனிங் வந்து கரெக்டாக எக்ஸாக்ட் அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். சுற்றி தையல் போட்டுட்டு நம்ம மிச்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இதே மாதிரி இன்னொரு கையும் வந்து நம்ம தச்சிக்கலாம். பஃப் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே கால் கால் இஞ்சாக எடுத்து பொறுமையாக வச்சுட்டோம்னா வந்துடும், கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். நான் கொஞ்ச நாளாக வீடியோவே போடலை, உடம்பு சரியில்லை. நான் தையல் தச்சு 10 நாள் ஆகுது. 10 நாளுக்கு அப்புறம் நாளைக்கு தான் தைக்க போகிறேன். சரி, இந்த வீடியோ பெண்டிங் இருக்குது, இதை இன்றைக்கி எடிட் பண்ணி போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இதை போட போகிறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் இருக்க வேண்டியதாகிட்டு. இப்போ வந்து லைனிங்கை வச்சு நம்ம சுற்றி தையல் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ரெண்டு கையும் முடிஞ்சுது. இப்போ கைக்கு எண்டில் வந்து நான் இது பேர் வந்து நான் பெல்ட்டுன்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இந்த கை பஃப் ஹேண்ட் வச்சுருக்கோம் இல்லையா, கீழே பெல்ட் மாதிரி வைக்க போகிறேன். பஃப் ஹேண்டுக்கு உள் பக்கத்தில் அந்த பெல்ட்டு கொஞ்சம் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்ல பக்கத்தை மேலே வச்சு தையல் போடணும். அதாவது கை உள் பக்கத்தில் நம்ம பெல்ட்டு துணின்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட நல்ல பக்கத்தை வச்சு தையல் போடணும். ஆல்ரெடி நம்ம தையல் போட்டிருப்போம் அதே தையலில். இப்போது திருப்பி வெளிப்பக்கத்தோடி அதை கொண்டு வந்து 2 மடி மடித்து ஆல்ரெடி போட்ட தையல்லையே தையல் போடணும். இதுக்கு பேர் வந்து நான் பெல்ட்டுன்னு வச்சுருக்கேன். நான் அப்படியே சொல்லி சொல்லி பழகிட்டேன், உங்களுக்கு புரியுதோ என்னவோ அதுக்காண்டி தான் சொன்னேன். 2 மடி மடித்து தையல் போட்டுக்கலாம். உடம்பு இன்னுமே வந்து சரி ஆகலை, இருந்தாலும் இதுக்கு மேலே வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இதுக்கு மேலே நம்ம ரெஸ்ட்டில் இருந்தால் ஒர்க்கு நிறைய பெண்டிங் இருக்குது. அதனால் ஒர்க்கு கண்டினியூ பண்ணியே ஆகணுன்ட்டு நாளையிலேருந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த வீடியோ அப்படி வீடியோவும் போடவே இல்லை பாருங்கள். துணியும் தைக்கல, வேலையும் பார்க்கல, வீடியோவும் போடலை. சும்மா முன்னாடி போட்ட வீடியோ பழைய வீடியோவை எடுத்து எடுத்து டவுன்லோட் பண்ணி போட்டிருக்கு, கேப் போடக்கூடாது அப்படின்னு. இப்போ இந்த வீடியோ போட்டுட்டு அடுத்தடுத்து நம்ம பெண்டிங் இருக்க வீடியோலாம் போட்டுட்டு நிறைய அடுத்தடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ போயிடலாம். இப்போது இதில் என்னென்னா முன்பக்கத்தில் லைனிங் வச்சு கழுத்தடிச்சு திருப்பதை வந்து வீடியோ எடுக்கிறவங்க எடுக்காமல் விட்டுட்டாங்க. நான் எடிட் பண்ணும்போது இப்போ தான் பார்த்தேன். இது பின்பக்கத்தில் நான் அதை தச்சிருப்பேன் இல்லையா, அதை சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நல்ல பக்கம் மெயின் துணி நல்ல பக்கத்து மேலே லைனிங் வச்சு கழுத்தை அடித்து அதை கழுத்தை வெட்டி விட்டு திருப்பி அமுக்கடி அடித்து இப்படி கழுத்தை சுற்றி அடிப்போம். இது அதுக்கப்புறம் தான் இதை அடிப்போம். அது வந்து கட் ஆகிட்டு, சாரி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கழுத்து அடிக்கிறது மட்டும் அதில் புரியலைன்னா அதில் பாருங்கள், இல்லைன்னா பின்பக்கத்துக்கு அடிப்பேன். அதுக்கும் இதுக்கும் சேம் தான். லைனிங் ப்ளவுஸ்க்கு, கவுனுக்கு, அப்புறம் பட்டுப்பாவாடை சட்டை எல்லாத்துக்குமே கழுத்து அடிக்கிறது மட்டும் ஒரே மாதிரி மெத்தடு தான் வரும். இப்போ கழுத்தை சுற்றி தையல் போட்டுட்டு நம்ம சுற்றி தையல் போட்டுக்கலாம். இது தைக்கும்போது வாய்ஸ் கொடுக்க முடியலை, அதனால் இப்போ கொடுக்கறதுனால தான். இது 10 நாள் முன்னாடி தைச்சி கொடுத்தது, ஆனால் இன்றைக்கி தான் நான் எடிட் பண்ணுறேன். ஃபோனில் இருக்குது. இதை போட்டால் தான் நம்ம அடுத்த வீடியோக்கு போக முடியும். இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம். இந்த துணி வந்து காஸ்ட்லி, பட் ஆனால் என்னென்னா மேல் துணி இருக்குது பார்த்தீங்களா, பட்டு பாவாடை துணி, அதில் நான் தையல் போடுறேன் இல்லையா, தையல் போட்டு திரும்ப அந்த தையலை பிரித்தேன்னா அந்த ஹோல் வந்து அப்படியே தெரியுது இந்த துணியில். மற்ற துணிகளை வந்து எத்தனை டைம் தையல் போட்டு பிரித்தாலும் ஒன்றும் தெரியாது. இதில் அப்படியே ஒரு டைம் தையல் போட்டு பிரித்தா கூட அப்படியே தெரியுது. இப்போ சுற்றி தையல் போட்டுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி விடணும்.
இப்போது ரெண்டு சைடுமே நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், ஓவர்லாக் பண்ண மாதிரி மடித்து அடிக்கிறதுக்கு பாப்பாவுக்கு குத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் எக்ஸ்ட்ரா தான் துணி விட்டுருந்தேன். அது ரெண்டு மடி மடித்து தையல் போட்டுக்கிறேன். ஓவர்லாக் பண்ண மாதிரி லுக்கும் நீட்டாக இருக்கும். ப்ளஸ் ஒரு வேளை வெயிட் போட்டாங்கன்னா அப்புறம் வந்து பிரித்து விட்டு அப்புறம் ஒரு மடி மடிச்சுக்கிட்டு கூட நம்ம ஆல்ரெடி 3 தையல் போட்டிருப்பேன், பிரித்து விடக்கு இருக்கும். இது தேவைப்படாது. அப்படி சப்போஸ் தேவைப்பட்டால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாக இருக்கணும், உள்ளோடி பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கணும், குத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ உடம்பு சுற்றளவு இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டேன். இப்போ ஹைட்டு, அவங்களோட சட்டை ஹைட்டு வந்து 12 இருக்கணும். அந்த 12ல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மடித்து அடிக்கணும் இல்லையா, அதுக்காக. இது என்னென்ன அளவு சொன்னேன்னு எனக்கே மறந்துட்டு, ஏன்னா இது 15 நாள்கிட்ட ஆகுதா, இப்போ தான் நான் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்குறேன். மடித்து அடிச்சுட்டு நம்ம டாட் பிடிச்சிட்டு அவ்வளோதான். சட்டை ஹைட் வந்து 12 மடித்து அடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஷோல்ட்ரு சென்டரை கனெக்ட் பண்ணி டாட் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு 4 இன்ச்சு அப்படி கனெக்ட் பண்ணி ஹைட்டுக்கு நான் பிடிச்சிக்கிறேன். இந்த மேல் துணி பட்டுப்பாவாடை துணியில் என்னென்னா லேசாங்கிறதுக்குள்ளே கசங்கிடுது. அடிக்கடி அயன் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். நான் அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணாலும் திரும்ப வந்து நம்ம அதை டச் பண்ணும்போது டக்குன்னு கசங்கிடுது. அயன் பண்ண பயமாகவும் இருக்குது. இப்போ பின் பக்கத்துக்கு போயிடலாம். இதை கழுத்தடித்து இப்போ நல்ல பக்கத்து மேலே லைனிங்கை வச்சு கழுத்தடிச்சு திருப்பிக்கலாம். இது பாக்கழுத்து ஓப்பன் ஹூக் வைக்கணும் இல்லையா, அதனால் 2 பீஸாக இருக்கும். கழுத்தை அடித்து நம்ம கழுத்து உள்ளே இருக்கிறத வெட்டி விட்டுக்கலாம். இப்போது ஸ்நாச் கட் பண்ணி விடணும், திருப்பி அடிக்கணும் இல்லையா, அதனால் இது ஸ்நாட்ச் கிராஸ் கிராஸாக வந்து தையலில் படாமல் லைட் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அமுக்கடி போட்டுக்கலாம். அமுக்கடி வந்து நான் எல்லா ட்ரெஸ்லேயும் போடுவேன். லைனிங்கில் போடணும், மெயின் துணியில் போடக்கூடாது. லைனிங்கில் அமுக்கடி போட்டு அப்படியே அந்த லைனிங்கை உள்ளே தள்ளி விட்டு நம்ம கழுத்தை சுற்றி அடிக்க போகிறோம். சுற்றி அடிச்சிட்டோம். இப்போ தையல் உள்பக்கத்தோடைய லைனிங் சுற்றி தையல் போட போகிறோம்.
இப்படி கையை வச்சு இழுத்து இழுத்து விட்டு தைங்க. அப்போ தான் துணி லூஸ் இருக்காது லைனிங்கும் மெயின் துணிக்கும் இடையில. அவ்வளோதான். இப்போ சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ராஸ் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கொக்கி வைக்கிற பக்கம். கட் பண்ணும்போதே கொக்கி வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம விடுவோமா. இது வந்து சைடில் மடிச்சு அடிச்சுக்கலாம். ஓவர்லாக் பண்ண மாதிரி மடிச்சு அடித்தோம் இல்லையா, அது இப்போவே மடிச்சு அடிச்சுக்கலாம். இது வந்து கொக்கி வைக்கிற பக்கம். கொக்கி வைக்கும்போது நம்ம கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுவோம். ஆனால் துணி இல்லாதனால நான் எக்ஸ்ட்ரா விடலை. இப்போ தனியாக வச்சு தான் அதை அட்டாச் பண்ணுறேன். தனியாக நல்ல பக்கத்துக்கு மேலே கொஞ்சம் வச்சு அதை திருப்பி லைட்டாக மடிச்சு அடிக்க போகிறேன் கொக்கி வைக்கிறதுக்கு. கட் பண்ணும்போதே வந்து விட்டு கட் பண்ணியிருக்கலாம், துணி பத்தாதனால அப்படி பண்ணலை நான். இது வந்து நிறைய பேர் நிறைய விதமாக தைப்பாங்க. கொக்கி வைக்கிறதும் வி வைக்கிறதும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமாக தைப்பாங்க. இந்தா முடிஞ்சுது கொக்கி வைக்கிறதுக்கு. இப்போ அடியில் மடித்து அடிச்சிக்கலாம். ஹைட்டு 12 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு ஆகுது, மேலேயே தான் ஆகுது. அடியில் மடித்து அடிச்சுக்கிட்டேன். இப்போது டாட் பிடிக்கணும் இல்லையா, ஷோல்ட்ரு சென்டரை கணக்கு பண்ணி 4 இன்ச்சுக்கு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். சாரி, எடிட் பண்ணவே முடியல, உடம்பு சரியில்லையா, ரொம்ப கிறக்குது, தலை சுற்றிகிட்டே இருக்குது, சரியாக வாய்ஸ் கூட கொடுக்க முடியல. இப்போ அடுத்த பக்கத்துக்கு நம்ம கழுத்து அடித்து திருப்பிக்கலாம். ஃபோன் மெமரி வேறு ஃபுல்லாகுது, அடுத்த வீடியோ எடுக்க முடியல. அதனால் இதை வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப அடுத்த வீடியோ எடுக்கணும். இப்போ ஸ்நாச் கட் பண்ணி விட்டேன். இப்போது நம்ம அமுக்கடி போட்டுக்கலாம். 15 நாள் முன்னாடி எடுத்த வீடியோ இப்போ எடிட் பண்ணுறேன். இப்போ கழுத்தை சுற்றி தையல் போட்டுக்கலாம். இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராஸ் கட் பண்ணி விட்டுக்கலாம். இவ்வளோ நாள் நான் வீடியோ எடிட் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி கஷ்டப்பட்ட மாதிரி என்றைக்குமே கஷ்டப்படலை. இப்போ வி வைக்க போகிறோம். அதுக்கு லைனிங் துணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு மேலே லைட்டாக மடிச்சு அடிச்சுக்கிறேன். இப்போது இந்த பக்கத்தில் உள் பக்கத்தில் அந்த லைனிங்கை வந்து வச்சு வி வைக்கிறதுக்கு லைனிங் துணியை வச்சு நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி போட்ட தையல் மேலேயே. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது, அது நீளமாக இருக்குது, அதனால் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ உள்ளே வச்ச துணியை வெளியே கொண்டு வந்து வி வச்சுக்கலாம். அந்த we hook வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க, நான் ஒரு மாதிரி வைப்பேன். இந்த வெளியே கொண்டு வந்துட்டேன்னா இப்போது ஹைட்டு நான் அளவு எடுத்துக்கிறேன். ஏன்னா எத்தனை வி வைக்கணும் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா. சட்டையோட ஹைட்டு சவுண்டாக பேச முடியல, சாரி, கேட்கலன்னா மன்னிச்சுக்கோங்க. இப்போ மடித்து வி வச்சுக்கலாம். ஒரு 5 வி வச்சுக்கலாம், 5 கொக்கி வைக்கிற மாதிரி.
ஃபஸ்ட்டு கத்தி பேசி வாய்ஸ் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. பார்த்தா ஹேங் ஆகி நான் கொடுத்த வாய்ஸ் இல்லை. திரும்ப ரெண்டாக மாதிரி இப்போ கொடுக்குறேன்னா வி வச்சாச்சு. வீடியோ பார்த்து வாய்ஸ் கொடுக்குறேன். எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் மூடுது, கிறுகிறுன்னு தலை சுற்றுது. இப்போ அவ்வளோதான். இப்போ அடியில் மடிச்சு அடிச்சுக்கலாம். கஷ்டப்பட்டு 2 மணி நேரம் எடிட் பண்ணி பார்த்தா ஃபைனலாக பார்த்தா நம்ம எடிட் பண்ணது இல்லை, பழையபடி வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படி தான் எனக்கு இப்போ இருந்துச்சு. 10 மணிலேருந்து எடிட் பண்ணேன், மணி 12. இப்போ பார்த்தா எடிட் பண்ணது வாய்ஸ் இல்லை, திரும்ப கொடுக்குறேன். இப்போ சட்டையோட முன் பக்கம் பின் பக்கத்தை ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ கை அட்டாச் பண்ணிக்கலாம். கை எப்போதுமே நான் சென்டர்லேருந்து தான் ஜாயின் பண்ணுவேன். சென்டர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் கை அட்டாச் பண்ணுறதுக்கு. கை துணியை மட்டும் தான் இழுத்து பிடிக்கணும், பாடி துணியை இழுத்து பிடிக்கக்கூடாது. பார்த்திங்களா, கரெக்டாக வந்துருச்சு. ஜாயின் பண்ணும்போது முன்ன பின்ன வரல. இப்போது நம்ம சைடு அடிக்கணும். கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழே எண்டு வரைக்கும் கொண்டு போகக்கூடாது. ஒரு 2 இன்ச்சு கேப் விட்டு நம்ம வளைச்சி முடிச்சிடணும். சைடு ஓப்பனுக்காக பட்டு பாவாடை சட்டை 2 சைடு ஓப்பன் இருக்கிற மாதிரி தானே தைப்போம். அதுக்காக கிராஸாக கொண்டு போய் 2 இன்ச் இருக்கிற மாதிரி முடிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் ஜாயின் பண்ணி 3 தையல் நான் போட்டிருக்கேன். சப்போஸ் அவங்க தேவைன்னா பிரித்து விட்ற மாதிரி. அந்த சைடு வந்து இவ்வளோ துணி விட்டுருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க வந்து பிரித்து விட்ற மாதிரியே கேட்டாங்க. நானும் அப்படி தான் தைச்சிருக்கேன். கரெக்டாக தைச்சிட்டு அடுத்த வருஷம் போட முடியாமல் ஆயிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ ரோப்பு வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் அளவு எடுத்து நான் சட்டை பின்னாடி ரோப்பு வச்சுக்கிறேன். குட்டீஸ்க்கெலாம் 1.5 இன்ச்சு போதும். கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி ஃபைனலாக எடிட் பண்ணது வேஸ்ட்டாக போச்சுன்னு எனக்கு அழுகையே வருது. இப்போ பெட்டிக்கோடு வந்து ஷோல்டரை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க பெட்டிக்கோடு மாடல் தான் கேட்டிருந்தாங்க. ஷோல்டரை ஜாயின் பண்ணி கழுத்து அடிச்சுட்டு இப்போ கழுத்து அடிச்சிக்கலாம். உருட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து அந்த டேர்னிங் அந்த இதில் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டு நான் கழுத்து அடிக்கிறேன். கழுத்து அடிச்சுட்டு நம்ம இதுலேயும் வந்து ஓவர்லாக் பண்ண மாதிரி அடிக்கணும். கழுத்தை லைட்டாக உருட்டி அடிச்சுக்கிறேன். இதுவும் ஈஸி தான், அவ்வளோதான். கழுத்து அடிச்சிட்டோம். இப்போ வந்து சேம் நம்ம சட்டைக்கு வச்ச மாதிரி கொக்கி வைக்கிறதுக்கு அடிச்சிட்டேன். அப்புறமா வந்து பீ வைக்கிறதுக்கும் எக்ஸ்ட்ரா துணி வச்சு அடிப்போம் இல்லையா, சேம் சட்டைக்கு வச்ச சேம் மெத்தடு அதே மாதிரி வச்சுக்கலாம். இதில் வந்து 3 வி தான், 3 கொக்கி தான் பெட்டிக்கோடுக்கு போதும்.
அவ்வளோதான், முடிச்சிட்டோம். இப்போ வந்து சைடில் ஓவர்லாக் பண்ண மாதிரி இதையுமே நான் மடித்து அடிச்சிட்டேன். மடித்து அடித்து சைடையும் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பெட்டிக்கோடு வித் பாவாடையை ஜாயின் பண்ணும்போது இந்த கொக்கி வைக்கிற பக்கம் தான் ஓப்பன், சைடெல்லாம் அடிச்சிருக்கணும். நம்ம ரெண்டு சைடும் அடிச்சுட்டு என்னால் இருந்து வாய்ஸ் கொடுக்க முடியல, கண்ணு மூடுது, கிருகிருன்னு வருது எப்பா. இப்போ வந்து லைனிங், பாவாடை லைனிங்கை வந்து நம்ம ரெண்டு சைடும் மடிச்சு அடிச்சிக்கலாம். மடிச்சு அடித்து கீழேயும் மடிச்சு அடிக்கணும். நிறைய பேர் வந்து உடம்பு பரவாயில்லையான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிங்க. என்னோடய சிஸ்டர்ஸ் நிறைய பேர், ரொம்ப ரொம்ப நன்றி. கொஞ்சம் வீடியோ போடணுன்னே கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு கேட்டிங்க உடம்பு சரியில்லையான்னு. இப்போ வந்து ப்ளீட் வச்சுக்கிட்டேன். அவங்க கொடுத்த துணியில் மொத்த துணியும் கட் பண்ணி அவங்க இடுப்பு சுற்றளவு 20 தான் இருந்துச்சு, 23 வர மாதிரி இருக்கிற துணியில் அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளீட் வச்சுட்டேன். மெயின் துணிக்கு இப்போ வந்து சைடு அடிச்சுக்கலாம். சைடு ரெண்டு சைடும் மடிச்சு அடிச்சுக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா ஓவர்லாக் பண்ண மாதிரி. இப்போ ப்ளீட் வச்சுக்கலாம். கொடுத்த மொத்த துணியுமே வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இருக்கிற துணியில் ப்ளீட் வச்சு நம்ம அவள் இடுப்பு அளவு கொண்டு வரணும். கஸ்டமரோட இடுப்பு அளவு 20 இருந்துச்சு, நான் 23 இருக்கிற மாதிரி நான் தைச்சிருக்கேன். அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாம். ஏன்னா பெட்டிக்கோடு மாடல் பார்த்திங்களா, பெட்டிக்கோடு ஜாயின் பண்ணணும், உள்ளே குத்தக்கூடாது, நீட்டாக இருக்கிறதுக்காக. எவ்வளோ இன்ச்சு ப்ளீட் வைக்கணும் அப்படின்னா எந்த அளவுமே கிடையாது. சும்மா கண் பார்வையில் வச்சு நான் வந்து அவங்க இடுப்பு அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். உங்கள்கிட்ட எவ்வளோ துணி இருக்கோ அதை பொறுத்து ப்ளீட் வச்சுக்கோங்க. இப்போ வந்து மேலே தையல் போட்டிருக்கேன், அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு கேப் போட்டு திரும்ப தையல் போடணும். சேம் ப்ளீட் வச்சதையே அந்த ப்ளீட்டை திரும்ப எடுத்து எடுத்து, இது எல்லாருக்குமே தெரியும் பட்டு பாவாடையில் எப்படி ரெண்டு தையல் போடுறது. நான் வந்து சும்மா பார்த்தே வந்து தையல் போட்டேன். உங்களுக்கு தெரியலனா 3 இன்ச்சில் நேராக புள்ளி வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கு மேலே தையல் போடுங்க. அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ வந்து டாட் பிடிக்க போகிறோம் நம்ம. டாட்டாக அது என்னது, டக்கு டக்கு வந்து 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் துணி விட்டு தான் கட் பண்ணியிருந்தேன். அந்த 2 இன்ச்சில் நம்ம மடித்தோம்னு வைங்களேன், 4 இன்ச்சு முன் பக்கம் போய் அந்த ரெண்டு சைடு ரெண்டு ரெண்டு 4 இன்ச்சு துணி உள்ளே போயிருக்கும். நான் வந்து பார்ட்ரு என்ட்டு இருக்குது பாருங்கள், அதில் தையல் போடுறேன். ஏன்னா அப்போ டக்கு பிடிச்சதே நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் அது இல்லாமல் சென்டராக எங்கேயும் பிடிச்சிங்கன்னா அப்படியே தெரியும் தையல் போட்டது. இந்த பார்ட்ரு ஓரமாக பிடிச்சி பாருங்கள், டக்கு பிடிச்சது தெரியாது. இந்த கஸ்டமர் வந்து பெருசாகவே இருக்கணும், பிரித்து விட்டு போடுற மாதிரியே தைச்சிருங்க அப்படின்னு சொல்லியே கொடுத்தாங்க. அதனால் சட்டையும் சரி பாவாடையும் சரி நம்ம பெருசாகவே தைச்சிருக்கோம். ஆனால் தைச்சது கரெக்டாக அளவுக்கு தைச்சிட்டேன். ஆனால் துணி உள்ளே விட்டு தான் தைச்சிருக்கேன். அப்போ தானே நீட்டாக இருக்கும், பாப்பாவுக்கு பார்க்க அழகாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ தான் அயன் பண்ணிட்டு வந்தேன். அயன் பண்ணதை ஃபுல்லாக காமிக்க முடியல, ஃபைனலாக லைட்டாக தான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். இது வந்து நைட்டு உட்காந்து தைச்சது. காலையில் அவங்களுக்கு கஸ்டமருக்கு பர்த்டே போடுறதுக்காக நைட்டு உட்காந்து தைச்சது. பாருங்கள், அயன் பண்ணியாச்சு. இவ்வளோ அயன் பண்ணாலும் அடுத்த செகண்டே அது வந்து கசங்கிடுது.
துணி காஸ்ட்லி துணி, ஆனால் டக்கு டக்குன்னு கசங்கிடுது. இப்போ வந்து மெயின் துணியும் லைனிங்கும் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம் இடுப்பை. அவ்வளோதான், அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ மேலே பெட்டிக்கோடு தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இதை ஜாயின் பண்ணணும். இது வந்து என்னென்னா கொக்கி விற்கிற வி விற்கிற பக்கம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறேன். அதுவும் பெட்டிக்கோடு பாவாடை சுற்றளவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக பெட்டிக்கோடு வந்து பாவாடையோட ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும், கொக்கி விற்கிற பக்கம் இருக்கு இல்லையா அது. அதனால் வி விற்கிற பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பேசிக்கே இதுதான் எல்லாருக்குமே டெய்லரிங் கிளாஸில். தெரியலைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக இதுக்கும் கூட நான் தெளிவாக வீடியோ போட்டுறேன். இப்போ வச்சு பார்க்குறேன். இப்போ லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கும் பாருங்கள், அதாவது பெட்டிக்கோடு துணி மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும், அந்த இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். கொக்கி வைக்கிறது வி விற்கிற பக்கம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வச்சு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சைடு அடிக்க போகிறோம். அதாவது இது சைடுனா பேக் சைடு தான், ஒரே சைடு தான். பட்டிக்கோடு பட்டு பாவாடைக்கு பெட்டிக்கோடு. இதுக்குமே லைனிங் தனியாக மெயின் துணி தனியாக தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். உள்பக்கத்தோடு போய் ஃபஸ்ட்டு மேல் துணி, உள்பக்கத்துலேருந்து பார்க்க மேல் துணினா பட்டு பாவாடை துணி, அதே ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைனிங்கை தனியாக ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து லைனிங்கை ஜாயின் பண்ணிக்கலாம். வாய்ஸ் சரியாக கேட்கலனால எதுவும் புரியலனால கோச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. எனக்கு வாய்ஸ் கொடுக்கலையே ரொம்ப கிறுகிறுன்னு வந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் இந்த வீடியோ எடிட் பண்ணியே ஆகணும், போட்டே ஆகணும்னு உட்காந்து எடிட் பண்ணிட்டேன். இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அந்த கொக்கி வைக்கிற வி வைக்கிற பக்கம் இருக்கு இல்லையா, அந்த கொக்கி வைக்கிற பக்கத்துக்கு வி வைக்கிற பக்கத்து மேலே கொக்கி பக்கத்தை வச்சு அங்கே ஒரு இடுப்புக்கிட்ட தையல் போடணும். அது உங்களுக்கு துணியை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ புரியலைன்னா நீங்கள் தைக்கும்போது துணியை பார்த்தீங்கனாலே புரியும், அவ்வளோதான். இதுக்கு வந்து அவங்க பெல்ட் கேட்டிருந்தாங்க. இருக்கிற துணியில் அட்ஜஸ்ட் பண்ணி நான் பெல்ட் தைச்சிருக்கேன். பெல்ட் வந்து நிறைய விதமாக தைக்கலாம். அதில் வந்து நான் கண்டிப்பாக தனியாக வீடியோ போடுறேன். பெல்ட்டுக்கு வந்து ரோப் வச்சு 2 சம்சா வச்சுக்கிட்டேன், குட்டி குட்டி சம்சா. பெல்ட் வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ரொம்ப ஈஸி தான். அடுத்தடுத்து நான் நிறைய பெல்ட் வீடியோஸ் போடுவேன், கண்டிப்பாக தனியாக போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக நல்லா சொல்ல முடியும். இதில் நான் இதை டீட்டெயிலாக சொன்னேன்னு வைங்களேன், ரொம்ப லாங்காக போயிடுது, ஃபோன் ஹேங் ஆகுது, எடிட் பண்ண கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இப்போ இருக்கிற துணியில் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிருக்கேன். அந்த கோல்டன் கலர் பூ வருது பாருங்கள் பெல்ட்டில், அது ரெண்டு சைடு வந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா சென்டரில் வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் என்னால் அப்படி கொண்டு வர முடியல, ஏன்னா துணி இல்லை, இவ்வளோ தான் மொத்த துணி இருந்துச்சு. அதனால் அவங்க கேட்டாங்க பெல்ட்டு, அதனால் வச்சுட்டேன். சட்டை நெக்கு ப்ளைனாக இருக்குங்கிறதுனால ஸ்டோன், ஆரி ஒர்க் ஸ்டோன் வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது.
நைட் டைம் தானே எடுத்தோம், இருட்டாக தெரியுது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு தெரியலை. லைட்ஸ் அதிகமாக நான் போடலை, ஏன்னா பூச்சி விழுது, நைட்டு பூச்சி விழுது, பூச்சி தொல்லை தாங்க முடியலை. அதனால் லைட்ஸ் வந்து அதிகமாக போடாமல் இருட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துட்டேன். பாருங்கள், பெல்ட்டுக்கும் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கேன். எனக்கு ஒன்றே ஒன்று அந்த பெல்ட்டில் அந்த பூ வந்து ஓரமாக வந்திருக்கு. ஒன்று வராமல் இருக்கணும், இல்லை சென்டரில் வந்திருக்கணும்.
ஹாய், ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. மணி 10 ஆக போகுது. அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக எடுத்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தோணுது. அவசர அவசரமாக வீடியோ எடுத்துட்டேன். ஏதாவது புரியலனா கமெண்ட்டில் கேளுங்க. புரியும், புரியலனா கமெண்ட்டில் கேளுங்க. பாருங்கள், பெட்டிகோட் மாடல் 2 வயசு பாப்பாவுக்கு. ஃபஸ்ட்டு அயன் பண்ணி தான் ப்ளீட் வச்சு அயன் பண்ணிட்டேன். இப்போ ஹூக்கு இதெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் கசங்கிருச்சு. எனக்கு இந்த கிளாத் வந்து அயன் பண்ண கஷ்டம், பயமாக இருக்குது. ரேட்டு காஸ்ட்லி. அயன் பண்ணும்போது எதாவது ஆயிருமான்னு பயமாக இருக்குது. அதனால நான் இதுக்கு மேலே அயன் பண்ண போகிறதில்ல. இங்கே பாருங்கள், இது பின்னாடி, இது முன்னாடி. சட்டை பஃப் ஹேண்ட் வச்சு சட்டை வச்சு இந்த ஆரி ஒர்க் ஸ்டோன் எல்லாம் நெக்குக்கு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பஃப் ஹேண்டு அழகாக க்யூட்டாக பஃப் ஹேண்டு. பின்னாடி ரோப் வச்சுருக்கேன். இந்த சட்டையை அவங்க வளர்ந்தா கூட அடியில் பிரித்து வச்சு திரும்ப மடிச்சிக்கலாம். அவங்களுக்கு இருக்கிற துணியில் மிச்ச துணியில் பெல்ட் வச்சு அந்த ரோப்பும் வச்சுருக்கேன், ஸ்டோனும் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கட்டி இதில் இதுவும் வச்சுருக்கேன். இப்போ இப்படி வச்சு இப்படி கட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. பாவாடை ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you.